ஹலோ மக்களே, welcome to Minute Facts Tamil. இன்னைக்கு வீடியோல பைக் ரைடர்களோட மொரட்டு சம்பவங்களை தான் பார்க்க போறோம். அது இந்த குப்பை கூடைய தலையில கவுத்துட்டு போன அக்கால இருந்து தலையில நெருப்பேறி விட்டு போன கோஸ்ட் ரைடர் வரைக்கும் ஏகப்பட்ட தாறுமாறான சம்பவங்களை பார்த்து என்ஜாய் பண்ண போறீங்க.
பேச
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
தெரிஞ்சே பேசுற நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
ஏ, நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு, நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
எப்படி?
ரொம்ப கோவக்கார கோழியா இருக்கும் போலயே. நம்மளோட செகண்ட் சேனலான கிரேசி ஃபேக்ட்ஸ் தமிழ் புதுசா தொடங்கியிருக்கோம். அந்த சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. இனி ஃபன்னியான காமெடி வீடியோஸ்க்கெல்லாம் அந்த சேனல்லையும் வரும். ஆல்ரெடி அதுல ஒரு வீடியோ போட்டாச்சு, பார்க்காதவங்க போய் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஏ வண்டியை தான் ஓட்டுவோம், குனிஞ்சி பேக்க தானே ஆட்டுவோம்.
உண்மையை சொல்லுங்க, நீங்க அந்த வண்டியை பாத்தீங்களா இல்ல அந்த பொண்ணு குனிஞ்சு ஓட்டுற ஸ்டைல பாத்தீங்களா?
ஹே பேபி, எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவர் போறாரா?
கவலைப்படாத பேபி, அதான் தலையில குப்பை தொட்டியை கவுத்திருக்கல, உன்னை அவரால் கண்டே பிடிக்க முடியாது.
உங்க பொழப்ப கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.
ஏ தோஸ்தே, எப்படியோ ஹெல்மெட் போட்டிருக்கோம் ரெண்டு பேரும், போலீஸ்ட்ட மாட்ட மாட்டோம்னு நினைக்கிறேன்.
தலைவரை ஹெல்மெட்டை தலைகீழ போட்டிருக்க, மாத்தி போடு.
நான் ஹெல்மெட்டை தப்பா போட்டா தானே நீங்கள் பார்த்தீங்க. அவசரத்தில் அன்றாயிரம் போடாமல் வந்துட்டேன், அதை நீங்கள் பார்க்கலல்ல. Gautam Gambhir team Kolkata Knight Rider, இந்த வந்துட்டால கோஸ்ட் ரைடரு.
ஆனால் என்னங்கண்ணா அவனுங்க, ஏற்கனவே நம்ம ஊரில் முயல் குட்டி மாதிரி ஒரு ஹெல்மெட்டை போட்டு சுற்றுறானுங்க. இப்போ இதை வேற பார்த்துட்டானுங்கன்னா சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை பண்டிகை விடவில்லை. ஓ என்ன ராமலிங்க மாலையை பார்க்க முடியல, எப்படி இருக்கு?
அங்க ஒருத்தன் ஒரே டயர் வச்ச வண்டி ஓட்டிட்டு போறான்னு பார்த்தா இங்க ஒருத்தன் ஒரு டயரே இல்லாம வண்டி ஓட்டிட்டு போறான்.
பஞ்சர் ஆயிடுச்சுன்னு கடையில் கொடுத்தா அவன் ஒரு மணி நேரம் ஆகும்னு சொல்கிறான். ஆனால் ஏன் ஆளுங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கா. நான் போய் பிக்கப் பண்ணலைன்னா வேற எவனாச்சும் பிக்கப் பண்ணிட்டு போயிடுவான். அதான் அர்ஜென்ட்டாக போய்கிட்டு இருக்கேன்.
இது ஆக்ஷன் மேடம். ஃப்ரெண்ட்ஸுங்க வெளியே வா போலான்னு கூப்பிட்டா இப்படி இப்படியுமா, அதுவே பொண்ணுங்க கூப்பிட்டாங்கன்னா
சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.
ஏன் பாப்பா, நமக்கு தான் கால் இல்லை, நமக்கு இந்த வண்டிலாம் தேவைதானா சொல்லு. அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு. My life my rules.
Shanmugam வண்டியை உர்றா போட்டோம்.
வண்டினா என்ன, அவங்க அப்பா வீட்டு சொத்தா? நீ போமாப்பிள்ள, நம்ம பார்த்துக்கலாம். சாணக்கியா சாணக்கியா நைன்டில நைன்டில போடா.
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
கார்ல போற அளவுக்கு வசதி இல்ல, அதனால சேர்ல போகலான்னு முடிவு பண்ணிட்டாரு போல.
இப்போ எப்படி போலீஸ் பிடிக்கிறாங்கன்னு பாக்குறேன்.
இவனை மட்டும் கர்நாடகத்துக்கு அனுப்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, காவேரிய கையோட அள்ளிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டாந்துருவான் சார்.
பாக்குறதுக்கு எரும மாடு போல இருக்குன்னு அதை தன்னோட எண்ணம் நினைச்சிருச்சு போல. அதனால மேட்ருக்கு அடி போடுது அந்த மாடு. ஆ, சூப்பர் ஃபிகரா இருக்காளே, எந்த ஒரு காரியா இருப்பாளோ.
இன்னைக்கு இவளை எப்படியாச்சும் பிடிச்சி பொறிச்சிட வேண்டியதான்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
என்னடா பைக் இது? சீட்டு கீழ் ஃப்ளோர்ல இருக்கு, ஹேண்ட்பார் செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கு.
இப்படியே போனா கை வலிதான் வர, கைய தொங்க போட்டு போ.
என்ன காருக்கு கீழே தீப்பொறியா பறக்குது? ஒருவேளை தீப்பொறி திருமுகத்தோட காரா இருக்குமோ அப்படின்னு பார்த்தா பயப்புள்ள ஏதோ ஒரு வண்டியை இடிச்சு அந்த வண்டியே கூட சேர்த்து கொண்டு போய்கிட்டு இருக்கான். ஆமா, அந்த டிரைவர் என்ன அவனா சார்? அவன் எத்தனை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு விழுந்து கிடக்குறானோ தெரியல. டேய், அட கருவம் முடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே, நீ என்னடா பைக்கை பதம் பார்த்துக்கிட்டு இருக்க? ஆமா, இது பைக்கா இல்ல சைக்கிளா? டேய் பசங்களா, அப்பாவோட தங்கச்சி அத்தை இப்ப காட்ட போறேன்டா நான் குரலி வித்த. இந்த மழுமட்டையை பாருங்க, வேனுக்கு பின்னாடி ஸ்டாண்டுல பைக்கை மாட்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அது கீழே விழுந்து தேஞ்சிக்கிட்டே வருது, அது கூட தெரியாம கூட்டு போறான்.
ஹெல்மெட் மாட்டினா தலைக்கு மட்டும்தான் சேஃப்டி, இந்த ட்ரம்மை மாட்டினா உடம்புக்கே சேஃப்டிடா.
எப்படி இந்த அக்காவோட மாஸ்டர் பிளான்?
ஏ மச்சி, நாங்கெல்லாம் பைக்கை வச்சே பல வித்தைகளை காட்டுவோம்டா.
ஏ பேயில போமா. இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
என்ன இந்த ஸ்கூட்டிக்கு நரம்பு தளர்ச்சியா?
பிடிக்கல பிடிக்கலடா.
இவருக்கு தன்னோட சைக்கிள்ல சைலன்சர் இல்லைங்கிற குறைய எப்படி போக்குறாரு பாருங்க.
வரட்டா மாமே?
ஹே, எங்க பாத்தியா காமெடிய? ரெண்டு பேரும் எங்க போயிட்டு இருக்கீங்க? நாங்க தெக்க நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நானும் என்னோட நாய்க்குட்டி அங்க போய் ஃபன் பண்ண போறோம்.
அடுத்த சம்பவம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நோட்டிபிகேஷனே போக மாட்டேங்குது. வீடியோ பாக்குறீங்களே தவிர வீடியோ லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். என்னங்கடா இது, நார்மல் ரோட்ல ஓட்டுறவனே பைக் ஸ்டண்ட் பண்ண வச்சிட்டீங்க. இந்த ஆளுக்கு எவ்வளவு நக்கல் இருந்தா ஹைவேஸ்ல முன்னாடி போயிட்டு இருக்க லாரிய சரக்கு விற்கிற ஷெல்ஃபா மாத்திருப்பாரு.
செல்லோ, உன்னை போல பொண்டாட்டி கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்டி. உனக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல.
அட படுபாவி பயலே.
அங்க ஒருத்தன் பாக்ஸை தான் வண்டியில வச்சு கொண்டு போனா, இங்க ஒருத்தவன் டெம்போ செலவை மிச்சம் பண்ணணும்னு பீரோவே வச்சு கொண்டு போயிட்டு இருக்கானே. மாப்பிள்ள ஜலஜா வந்துட்டாலாம், சீக்கிரம் போடா.
ஓட்டு ஓட்டு.
ஏய், பைக்கில் நல்லா ரேப்லாம் பாடி வைப்பு பண்றீங்கப்பா.
யோ பெருசு, கட்டையில போற வயசுல இப்படி பைக்ல போற மாதிரி நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கியா? அதை விட்டுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்ணப்படாது. வாடி என் செல்லம், உனக்கு ஏழரை போட்டு காட்டுறேன்.
அட நார பயலே, உன்னை நம்பி வந்ததுக்கு என்ன செருப்பாலே அடிக்கணும்.
ஏண்டா இது பைக்கா இல்ல லாரியா? இத்தனை பேரை ஏத்துற? பஸ்ல போனா டிக்கெட் எடுக்கணும், கார்ல போனா வாடகை கொடுக்கணும். அதனாலதான் இப்படி ஒரு செட்டப் பண்ணிட்டேன். நியாயமா உங்களை வண்டியில ஏத்தக்கூடாது, வண்டி தான் உங்க மேல ஏத்தணும்.
நாங்கெல்லாம் அசால்ட்டா ஒத்த கையில வண்டியை ஓட்டிட்டு பால போடுவோம்ல.
கொய்யால அன்னைக்கு என் மேல மண்ணை வாரி போட்டல, இப்ப பாரு. ஏய், உன்னையெல்லாம் இறக்கப்பட்டு விட்டு போறா. நீ எல்லாம் என் கையில சிக்கினா காலி பண்றோம். என் ஏரியா கூட பார்ப்போம்.
அம்மா ஐயோ, வண்டி கத்துக்கலான்னு வந்துட்டோம். எதை திருக்கிறதுன்னு தெரியலையே. சரி, எதையாச்சும் ஒன்று திருவோம். ரெடி சூட்ட. அம்மா அப்பா காப்பாத்துங்க.
வண்டிக்கு காலு சுளுக்கு போல, அதான் ஒரு சைடு வாங்கிக்கிச்சு. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம புது சேனல் கிரேசி ஃபேக்ட்ஸ் தமிழையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
வரட்டா.